ச்சே, என்ன இது, ஒரு ஆளையும் காணும். மலை மலைன்னு ஜூஸை வித்துட்டு போய் காரு புக் பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஆளே வரலையே, வியாபாரம் படுத்துரும் போல. சரி பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லாம இருந்ததுக்கு இப்போ வரைக்கும் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கு. மிச்ச பழத்தையும் வித்துட்டோம்னா நம்மளுக்கு நல்ல துட்டு கிடைக்கும். இன்னைக்கு எப்படியாட்டும் எல்லாத்தையும் வித்துட்டு போயிடணும். ஒரே ஒரு பழம் மட்டும் தெரியாம ஒளிச்சு வச்சிடணும். அப்பந்தான் நம்ம ஆட்களுக்கெல்லாம் சாயந்தரம் ஜூஸ் போட்டு கொடுக்க முடியும். என்ன ராதா ஒரு பெஞ்சை தூக்கிட்டு வாரா, என்ன செய்ய போறா? சரி பக்கத்துல போய் பார்த்துட்டு வருவோம்.
ராதானா சும்மாவா? நாங்களும் ஜூஸ் கடை போடுவோம்ல. நீ என்னடி ஜூஸ் கடை போடுறது? இப்ப நான் போடுற மாதிரி ஜூஸ் கடை. வாங்கம்மா வாங்க, சுவையான ஜூஸ், சூப்பரான ஜூஸ், நல்ல குளுகுளுன்னு இருக்கும், வெயிலுக்கு சூப்பரா இருக்கும். இன்னும் எலுமிச்சை ஜூஸ், புத்த புது எலுமிச்சை பழத்துல போட்டு கொண்டு வந்த அற்புதமான ஜூஸ்.
என்ன டீ ராதா, எனக்கு போட்டியே ஜூஸ் கடை போட்டிருக்கியாக்கும்?
ஆமா, எல்லாரும் தண்ணி பழ ஜூஸ் குடிக்க முடியுமா? எலுமிச்சை ஜூஸ் குடிச்சா அதுல நிறைய சத்து இருக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனாலதான் நான் ஜூஸ் கடை போட்டிருக்கேன்.
ஏம்மா ராதா, தண்ணி பழம் ஜூஸ் குடிச்சாலும் தான் உடம்புக்கு நல்லது. நானும் நல்ல பொருளை தான் விற்கேன்னு ரொம்ப ஓவரா பேசாத.
உனக்கு திறமை இருந்தா வித்துக்கோமா, எனக்கெல்லாம் நிறைய திறமை உள்ளுக்குள்ள ஒளிஞ்சு கிடக்கு. இன்னைக்கு என் திறமைய பூரா வெளியே தூக்கி கொட்டி போட்டு அதை வச்சு நான் இன்னைக்கு ஜூஸ பூரா வித்துட்டு தான் போவேன்.
சரி, நீ ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டு தான் இன்னைக்கு வந்திருக்க. உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கேன். என் கடைக்கு வர்ற ஆட்களெல்லாம் நீ வந்து எதுவும் சொல்லி கெடுத்து விடக்கூடாது, சரியா? அதே மாதிரி உனக்கு வர்ற ஆட்களையும் நான் கெடுத்து விட மாட்டேன்.
நான் தான் கடையை போட்டுட்டோம்ல, இனிமே உன் கடைக்கு ஒரு ஈ காக்கா கூட வராது. எல்லாரும் என் கடையை பார்த்து தான் வரிசை கட்டி வந்து நிப்பாங்க. பாப்புமா?
ஏம்மா உன்கிட்ட எல்லாம் நின்று பேசி ஆவியை கொடுக்க முடியாதும்மா. எனக்கு என் வியாபாரம் கெட்டு போக போகுது, நான் என் கடைக்கு போறேன்.
எல்லாம் பொறாம பிடிச்சவளுகளா இருக்காளுக, நம்மளுக்கு மட்டும் வியாபாரம் நல்லா நடந்துருமோன்னு பாக்காளுக. என்ன இந்த பழம் தான் கொஞ்சம் புளியவே வரல, கல்லு மாதிரி கட்டையா கிடந்துச்சு. வாங்கி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்ல, அதனால பழம் ஒரு மாதிரி ஆயிட்டு. நம்ம என்ன செய்ய விடுவோமா? நம்ம அம்மி கல்ல போட்டு நல்லா நெய்யி நெய்யின்னு நச்சு ஜூஸ புளிஞ்சு சீனியை போட்டு கலக்கி கொண்டு வந்துட்டோம்ல.
இந்த ராதா என்ன இப்படி இருக்கா? இவ்வளவு பொறாம பிடிச்சவளா இருக்காளே. நம்ம கூட போட்டி போட்டு கடை வைக்கேன்னு ஒரு சக்கில எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு கொண்டு வந்து வச்சுல வித்துக்கிட்டு இருக்கா. சரி, நம்ம சொன்னா என்ன கேட்கவா போறா? அவ தான் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாளே. அவ இஷ்டம், அவ என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டும். மஞ்சப்பாட்டி, என்ன டூருக்கு போயிட்டு வந்த பிறகு ஆளையே பார்க்க முடியல? வாங்க வாங்க. என்ன சொன்ன? மஞ்சப்பாட்டியா? காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன். என்ன பாட்டி, இந்த டைலாக்க உங்க மகன்கிட்ட சொல்லி சொல்லி அப்படியே பழகிட்டோ, எல்லார்ட்டையும் அதே சொல்லிட்டு அலைதிக்கே. எட்டி குமரி, என்னைய பார்த்து பாட்டின்னு சொல்லாதட்டி. என் மவனுக்கு இன்னும் நான் கல்யாணமே முடிச்சு வைக்கல. நான் என்ன மாமியாரே ஆவல, அதுக்குள்ள என்ன பாட்டிங்க?
மாமியார் அவள் என்ன என்ன மண்டபூர் நரைச்சு போய் சாமியார் மாதிரி தானே இருக்கீங்க, பிறகு என்ன பாட்டின்னு சொன்னா என்ன உங்களுக்கு கோவம் வருது? சரி விடு விடு, அந்த கதையெல்லாம் எதுக்கு இப்ப பேசிக்கிட்டு? என்ன புதுசா கடை போட்டிருக்க போல? ஆமா பாட்டி, எங்க மாமா ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருக்காரு பாத்துக்கோங்க. அவருக்கு நானா ரொம்ப பாசம். அதனால எனக்காக ஊர்ல இருந்து ஒரு லோடு நிறைய தர்பூசணி பழத்தை கப்பல்ல அனுப்பி விட்டாரு. அந்த பழம் தான் வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம ஊர் மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச சின்ன உதவி, குறைஞ்ச விலைக்கு விற்கலாமேன்னு ஜூஸ் போட்டு வித்துக்கிட்டு இருக்கேன். சிங்கப்பூர்ல உனக்கு மாமா இருக்காக்கும்? ஆமா ஆமா, சிங்கப்பூர்ல மாமா இருக்காரு. உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? ஜூஸ் குடிக்கீங்களா இல்லைன்னா பழம் வெட்டி தரட்டா தின்னுட்டு போறீங்களா? எனக்கு உன் பழமும் வேண்டாம், உன் ஜூஸும் வேண்டாம் டி, நான் வீட்டுக்கு போறேன்.
என்ன இந்த கிழவி ரொம்ப நேரமா மாலாட்டே நின்னு பேசிக்கிட்டு இருக்கு. அங்கேயே ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே போயிருமோ? நம்ம கடைக்கு வந்து நம்ம ஜூஸ் குடிக்க வேண்டாமா? குடிச்சா தானே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். நம்ம எப்படி கூப்பிட?
ஏ பாட்டி, இந்த வேகாத வெயிலுக்குள்ள நடந்து வந்திருக்கீங்க, கொஞ்சம் ஜூஸ் குடிக்கலாம்ல? பத்து ரூபா தான், ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு வேணா உங்களுக்காக ஸ்பெஷலா போட்டு தாரேன், குடிக்கீங்களா?
ஏ பாட்டி, அவளை நம்பி அவ கடையில ஜூஸ் குடிக்காதீங்க. அவ கெட்டு போன அழுகி போன பழைய பழத்துல ஜூஸ் போட்டு தருவா. குடிச்சீங்கன்னா நீங்க ஆஸ்பத்திரியில தான் போய் கிடக்கணும். நான் நல்லா அற்புதமா ஜூஸ் போட்டு தாரேன். ஒண்ணு வாங்கினா ரெண்டு இலவசம்னு தாரேன். இப்ப நான் தோட்டத்துல போய் புதுசா பறிச்சிட்டு வந்து எலுமிச்சை பழத்துல போட்ட எலுமிச்சை ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வந்து என் கடையில குடிங்க பாட்டி.
என்ன இவ ஒன்று வாங்கினா ஒன்று இலவசங்க, அவ ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசங்க, நான் யார் கடையில போய் ஜூஸ் குடிக்க? ஏ பாட்டி பாட்டி, என் கடையில ஜூஸ் குடிங்க பாட்டி. நான் தான் நல்ல பெரிய கடையா வச்சிருக்கேன். பாத்தீங்களா எவ்வளவு பொருள் வச்சிருக்கேன். கடை என்ன அழகா இருக்கு பாருங்க. கடையை விடுங்க பாட்டி, என் போர்டை பாருங்க. போர்டில் என்ன அழகா எழுதியிருக்கேன் பாத்தீங்களா? அந்த எழுத்துக்காகவே நீங்க என் கடையில ஜூஸ் குடிக்கலாம் தெரியுமா? ஏம்மா எனக்கு போர்டெல்லாம் ஒன்றும் படிக்க தெரியாதுமா. எனக்கு உங்க ஜூஸ் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கடங்க, நான் வீட்டுக்கு போறேன். என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டீங்க?
ஏ பாட்டி, ஒண்ணு வாங்கினா ரெண்டு இலவசம். உங்களுக்கு வேணா மூணு இலவசமா தாரேன், வந்து குடிச்சிட்டு போங்க.
பாட்டி ஜூஸ் பத்து ரூபா தான், குடிச்சிட்டு போங்க, போவாதீங்க. வீட்டுல கோழிக்கறி அடுப்புல வெந்துட்டு கிடக்குட்டி. என் மருமவ குப்பை வாரா, அவளுக்கு போய் சோறு கொடுக்கணும். நீங்க இங்க சண்டை போட்டு ஜூஸ் குடிச்சிட்டு கிடங்க, நான் போறேன். பாட்டி ஜூஸ் வாங்கிட்டு போய் உங்க மருமவ குப்பைக்கு கொடுக்கலாம்ல, சிங்கப்பூர் ஜூஸ் கிடைக்காது.
ஏ பாட்டி, புத்தம் புது பழத்துல போட்ட சுவையான எலுமிச்சை ஜூஸ் மிஸ் பண்ணீங்கன்னா கிடைக்காது, குடிச்சிட்டு போங்க.
ச்சே, கிளவி இப்படி தப்பிச்சு ஓடிட்டே. ஏட்டி ராதா, எதுக்கு என் வியாபாரத்தை கெடுக்க? நான் என்ன அழுகி போன பழத்துல ஜூஸ் போட்டு கொடுத்தேன்? நல்ல அழகான ஃப்ரெஷ்ஷான பழத்துல தானே போட்டு கொடுக்கேன். எதுக்கு அந்த கிளவிட்டு அப்படி சொன்னேன்? கிளவி எப்படி தலை தெறிக்க ஓடுது பாரு.
அந்த கிழவி என் கடைக்கு வராம உன் கடைக்கு வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போலான்னு பாத்துச்சுன்னா நான் சும்மாவா விடுவேன்? நான் இப்படித்தான் செய்வேன்.
அப்பனா உன் கடைக்கு யாராவது வந்தா நானும் அப்படித்தான் செய்வேன், நீ எதுவும் கேட்க கூடாது.
ஆ, நீ சொல்ற வரைக்கும் நான் சும்மா இருப்பேனாக்கும். அதுக்குள்ள ஓடி வந்து ஆளை பிடிச்சி இழுத்துட்டு போய் என் கடையில போட்டுருவோம்ல. என்ன மாலா, ஜூஸ் கடை போட்டிருக்கியாக்கும்?
ஆமா செல்வி, ஜூஸ் நல்லா சூப்பரா இருக்கும். தண்ணி பழ ஜூஸ் குடிக்கியா?
ஆமா மாலா, கடையில இருந்து வெயிலுக்குள்ள நடந்து வந்தனா வேகாத வெயிலு, வேர்த்து வடியுது, தாகமா இருக்கு, படபடன்னு வர்ற மாதிரி இருக்கு. ஒரு ஜூஸ் குடிச்சாதான் நல்லா இருக்கும் போல. குளு குளுன்னு ஒரு ஜூஸ் போட்டு குடு, குடிச்சிட்டு வீட்டை பார்த்து போவோம்.
ஆ சரி செல்வி, இரு உனக்கு ஃப்ரெஷ்ஷா போட்டு தரேன்.
மாலா, உன் ஜூஸ் டாப் டக்கர் போ, டேஸ்ட் அடிச்சுக்கிடவே முடியாது. என்ன நல்ல டேஸ்டா இருக்கு. இந்த சில்லாவிலே உன்னைய மாதிரி யாரும் ஜூஸ் போட முடியாது. எம்மா நல்லா இருக்கே. இவ்வளவு நாளா கடை போடாம இருந்திருக்கியே, போட்டிருந்தா நல்லா வித்திருக்குமே.
அப்படியே செல்வி, நல்லா இருக்காக்கும். சரி குடிச்சு முடி, உனக்கு இன்னொரு கிளாஸ் இலவசமா தாரேன்னு. வெறும் பத்து ரூபா மட்டும் கொடுத்தா போதும். எல்லாருக்கும் பத்து ரூபாய்க்கு ஒரு கிளாஸ் தான் கொடுக்கேன், உனக்கு மட்டும் ரெண்டு கிளாஸ் தாரேன்னு. சில பேருக்கு பார்த்துக்கிட்டே இருக்காங்களா, வயிறு எரியுது, அவங்களுக்கு வேணா ஒரு கிளாஸ் ஜூஸ் கொடுப்போமா?
இந்த செல்விக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா மாலா கடையில போய் ஜூஸ் குடிப்பா. இருட்டி செல்வி, இந்த வாரம் உனக்கு. ராதா வா வா, மாலா கடையில ஜூஸ் குடிச்சியா? சூப்பரா இருக்கு ஜூஸ், டேஸ்ட் சும்மா நச்சுன்னு இருக்கு. நீ கொஞ்சம் குடிச்சு பாக்கியா?
ஏற்கனவே ராதா கொலவெறியில இருக்கா, இவ வேற அவளை ஜூஸ் குடி குடிங்காலே, இப்ப என்ன நடக்கும்னு தெரியலையே.
ஏண்டி செல்வி, உனக்கு வெக்கமா இல்ல? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இவ கடையில வந்து நீ ஜூஸ் குடிப்ப? நான் எவ்வளவு அழகா பெரிய கடையை போட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கேன் தெரியுமா? இப்ப நான் தோட்டத்துல இருந்து பறிச்சிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சை மரத்துல போட்ட அற்புதமான ஜூஸ் வச்சிருக்கேன். நீ அதை குடிக்காம இங்க வந்து இவாட்ட குடிச்சிக்கிட்டு இருக்க. அப்படியா ராதா, நீயும் ஜூஸ் கடை போட்டிருக்கியாக்கும்? என்கிட்ட சொல்லவே இல்ல. ஆமா சொல்லுவாங்க சொல்லுவாங்க, நீ தான் வந்தியே, பக்கத்துல எதுவும் கடை இருக்கான்னு எட்டி பார்க்க மாட்டே, அப்படியே இவ கடையில வந்த உடனே குடிச்சிட்டு போயிருவியோ? ஏம்மா வந்த வழியில இவ கடை மட்டும்தாம்மா கண்ணுல தெரிஞ்சது. நான் வேற ஏற்கனவே மயக்கத்துல வந்தேனா, நல்லா பார்த்த உடனே ஜூஸ் நல்லா இருக்கேன்னு குடிச்சிட்டேன். இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? ஒழுங்கா மரியாதையா வந்து என் கடையில ஒரு ஜூஸ குடிச்சிட்டு போயிரு. என் கடையிலயும் ஜூஸ் பத்து ரூபா தான், குடிக்காம இப்ப நீ போக கூடாது. ராதா, ஏற்கனவே ஜூஸ் குடிச்சு வயிறு நிறைஞ்சு போச்சே, மாலை வேற இலவசமா ஒரு ஜூஸ் கொடுத்தாளா, நல்லா குடிச்சிட்டேன், வயிறு நல்லா குளுந்தாப்புல இருக்கு. வீட்டுக்கு போனா மத்தியானம் சோறு கூட திங்க முடியாது போல, படுத்துட்டு நைட்டு தான் சோறு திங்கணும். இப்ப போய் தூங்க போறேனே. நீ ஜூஸ் குடிச்சிட்டு வயிறு வலிச்சு கிடந்தாலும் சரி, வாந்தி எடுத்துட்டு கிடந்தாலும் சரி, அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்ல. என் கடையில வந்து ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போய் தான் ஆகணும். ஏடி ராதா, சொன்ன கேளுடி, என்னால குடிக்கவே முடியாது, வயித்துல இடமே இல்ல. ஒழுங்கு மரியாதையே எங்க பின்னாலே என் கடைக்கு வந்துரு பாத்துக்கோ.
செத்தா செல்வி இன்னைக்கு.
வா செல்வி, நான் உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வந்து தாரேன். இதுக்கு பேரு கடையா? ஒரு தக்காளி பெட்டியை கவுத்தி வச்சிருக்கா, மேல ஒரு சக்குல கொஞ்சோண்டு ஜூஸ் வச்சிருக்கா, ரெண்டு கிளாஸும் ரெண்டு பழமும் வச்சிருக்கா. இதுக்கு பேரு கடைங்காலே. இப்ப என்னால ஜூஸ் குடிக்க முடியாதே, என்ன செய்ய? இவட்ட இருந்து எப்படி தப்பிச்சு போக? ராதா, தயவு செஞ்சு சொன்னா கேளு. நாளைக்கு வேணா உன் கடையில வந்து ரெண்டு ஜூஸ் குடிச்சிட்டு போறேன். இன்னைக்கு என்னால ஒரு சொட்டு கூட குடிக்கவே முடியாது, வயிறு நல்லா நிறைஞ்சிட்டு. தெரியுமா? தெரியும், நீங்க இப்படித்தான் சொல்லுவீங்கன்னு தெரியும். நீங்களாம் ஆள் பார்த்து பழக ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இப்படித்தான் பேசுவீங்க. எங்க கடை ஜூஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா? என்ன ராதா நீ இப்படி பேசுற? உன் கண்ணு முன்னால தானே நான் ரெண்டு ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன். அதெல்லாம் குடிக்கணும்னு நினைச்சா குடிக்கலாம், மனசு இருந்தா வழி இருக்கும். உங்களுக்கு ஏன் ஜூஸ் குடிக்க விருப்பம் இல்ல, அதனாலதான் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க. சரிம்மா, கொடுத்து தொலை, குடிச்சிட்டு போறேன். இந்த செல்வி, ஜூஸ் குடி. செல்வி, என்ன ஜூஸுக்குள்ள பழத்தை வெட்டி வெட்டி போட்டிருக்க? பழத்தை மேல தானே மாட்டி தருவாங்க, நீ என்ன உள்ள போட்டிருக்க? இருந்த எலுமிச்சம்பழம் பூரா கல்லு கணக்கா ஆயிட்டு என்ன செய்ய, அம்மிக்கல்ல வச்சுதான் நைய நைய நச்சிருக்கேன். பாதி தான் நக்க முடிஞ்சது, அதனால ஜூஸ் கொஞ்சமா வந்துச்சு. நம்மளுக்கு நிறைய ஜூஸ் வேணும்ல, அதனால அந்த நச்சு நக்காமையே இருந்த பழத்தை பூரா அப்படியே ஜூஸ் சக்குக்குள்ள அள்ளி போட்டுட்டேன். அது டம்ளர்ல ஊத்தும் போது வந்துட்டு போல. என்ன செய்ய, இவட்ட என்ன சொல்லி சமாளிக்கலாம்? செல்வி, அது ஒண்ணும் இல்ல செல்வி, இந்த எலுமிச்சம்பழம் இருக்குல்ல எலுமிச்சம்பழம், அது ஜூஸ் போட்டு குடிக்கும் போது அப்படியே டம்ளருக்குள்ள பழத்தோட போட்டு கலக்கி குடிச்சாதான் நல்ல சத்தம். ஒரு புக்ல படிச்சேன், அதனாலதான் உனக்காக ஸ்பெஷலா போட்டு கொடுத்திருக்கேன். அப்படியா, சரி குடிக்க. M M M M M M M M. எம்மா, கசப்பு வாயில வைக்க முடியலையே. இவ என்ன செஞ்சா? இது ஜூஸா என்னது? ஜூஸ் நல்லா இருக்கா செல்வி? இன்னும் கொஞ்சம் தரட்டா? ஐயோ கடவுளே, எனக்கு என்னமோ பண்ணுது, தலையெல்லாம் சுத்துது, வயிறெல்லாம் கலக்குது, என்னவோ பண்ணுது. நான் இப்ப என்ன செய்ய? யாராவது என்னை ஆஸ்பத்திரி கூட்டு போங்களே. அம்மா, என்ன செல்வி படுத்துட்ட? என்னதான் தூக்கம் வந்தாலும் இப்படி நடு ரோட்லயே படுப்பாங்க? என் கடையில வியாபாரத்தை கெடுக்கிற மாதிரி இங்க படுத்து கிடக்கியே, வீட்ல போய் படுக்க வேண்டியதுதானே?
இந்த ஒத்த ரோசா இப்படி மிக்சியை களவான்ட்டு போயிட்டாளே, அவ பண்ண வேலையால இன்னைக்கு குழம்பு கூட வைக்க முடியலையே. நல்ல ருசியா மீன் குழம்பு வச்சு திங்கலான்னு பார்த்தேன். கடைசியில தேங்காய் அரைக்க வழி இல்லாம போயிட்டு. எனக்கெல்லாம் மீன் குழம்புல தேங்காய் போடலைன்னா வாயில இறங்கவே இறங்காது. தேங்காய்லாம் போட்டு வச்சாதான் நல்லா இருக்கும். கடைசியில இந்த ஒத்த ரோசா இப்படி பண்ணிட்டாளே, வேற வழி இல்லாம இன்னைக்கு கூட்டாஞ்சோரை கிண்டி வச்சுட்டு மீனை பொரிச்சு மட்டும் வச்சிருக்கேன். ஆனா மீன் நல்லா டேஸ்டா இருக்கு. செஞ்சது யாரு? இந்த மங்கம்மா வச்சே. இன்னைக்கு மட்டும் இந்த ஒத்த ரோசா வரட்டும். என் மிக்சி இல்லாம சும்மா வந்தா இன்னைக்கு அவளுக்கு ஒரு துண்டு மீன் கூட கிடையாது. என்ன மங்கம்மா, சோறு நடக்காக்கும்? சோறு எப்படி டீ நடக்கும் லூசு? நான் சோறு தின்னுக்கிட்டு இருக்கேன் டீ. இவகிட்ட இப்படி எல்லாம் பேசக்கூடாது. குடும்பத்துல இன்னைக்கு சண்டை இழுத்து விட்டுட்டு போயிடணும். என்ன டீ உட்காந்துட்ட? வீட்டுல சோறெல்லாம் பொங்கியாச்சா? சாப்பிட்டியா? இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு முக்கியமான விசேஷம் டீ. சோறு கறியெல்லாம் ஆக்கி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். நல்லா கறி குழம்பு வச்சிருக்கேன். அப்படியா டீ? அப்படி என்ன முக்கியமான விசேஷம்? என் மருமவ குப்பை ஊர்ல இருந்து வாராட்டி. என் மகன் போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் கூப்பிட போயிருக்கான். சரி அதான் அவ வரட்டும்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா டீ? உனக்கு ஒரு மருமவ இருக்கால, குப்பை குப்பமா என்னமோ சொன்னியே, அவ தானே? ஆமாட்டி, அவளே தான் வர சொல்லியிருக்கேன். வந்துட்டானா அவளுக்கும் என் மவனுக்கும் கல்யாணத்தை முடிச்சு விட்டுறலாம்ல. என்ன டீ சொல்லுத? உன் மவன் தான் அந்த சிம்ரன் பிள்ளை பின்னாடி சுத்திட்டு அலையுதாம்ல, எப்படி அவளை கட்டுவான்? அவன் சொல்லுவான் கொழுப்பெடுத்து போய். நம்ம அவன் பின்னாடியே சொல்றதை கேட்டுக்கிட்டு அலைய முடியுமா? குப்பமா தான் என் மருமவனு அவங்க அம்மாக்கு கையில அடைச்சு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால எப்பவுமே என் மருமவ குப்பை தான். எட்டி செல்லத்தாயி, பிள்ளைகள் சந்தோஷம் தானே நம்மளுக்கு முக்கியம். நீ என்னத்துக்கு இப்படி பண்ணுத? அவங்க ரெண்டு பேருக்கு கட்டி வைக்க வேண்டியதானே?
பிள்ளைகள் சந்தோஷம் தான் முக்கியங்கிறதுக்காக ஒரு பம்பாய்க்காரியை கொண்டு வந்து என் வீட்டுல போட முடியுமா? அவ ஆளும் மண்டையும் அவ போடுற துணியும் அவளை பார்த்தாலே கஞ்சி குடிக்க முடியாது. எனக்கெல்லாம் அவளை பார்த்தாலே சுத்தமா பிடிக்கவே இல்லை. என் மருமக குப்பை என்ன அழகா இருப்பா தெரியுமா? இப்ப இந்த வழியா வருவா, கொஞ்ச நேரம் கழிச்சு நீ பாரு, நல்ல சினிமா நடிகை கணக்கா தேவதை கணக்கா இருப்பா. அவளை பார்த்தானா நீயே மயங்கி விழுந்துருவ.
என் மருமவளை விட எவட்டி இந்த ஊர்ல அழகா இருக்கா? என் மருமவ நல்லா அழகா இருப்பா. ஆனா நான் அவட்ட சொல்லவே மாட்டேன். ஒத்த ரோசாம்பேன், அசிங்கமா இருக்காம்பே, ஏதாவது ஒன்று சொல்லி திட்டுவேன். ஆனா என் மருமவ தான் இந்த ஊர்லயே அழகு.
ஏட்டி மங்கம்மா, மருமவன்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. ஓ மருமவ என்ன ரோட்ல கடையை போட்டா?
ஏட்டி என்னட்டி சொல்லுத? என் மருமவ ரோட்லயே கடை போட்டிருக்கா? என்ன கடை போட்டிருக்கா?
ஏட்டி உனக்கு விஷயமே தெரியாதா? ஒரு லாரி நிறைய தர்பூசணி பழத்தை கொண்டு வந்து இறக்கி போட்டு வித்துக்கிட்டு இருக்கா. ஜூஸ் ஜூஸ்னு ஜூஸ் போட்டுல வித்துக்கிட்டு இருக்கா.
என்னது ஜூஸ் கடையா? ஓஹோ, இதுக்கு தான் இந்த ஒத்த ரோசா மிக்சியை களவான்ட்டு ஓடினாலாக்கும் ஜூஸ் போடுறதுக்கு. என்கிட்ட சொல்லியிருந்தா நானே கொடுத்துருப்பேன். அவ எதுக்கு இப்படி பண்ணா? அவளுக்கு எப்படி தர்பூசணி எல்லாம் கிடைச்சது? துட்டு எங்க இருந்து வந்துச்சு?
ஏதோ மாலை மாமா சிங்கப்பூர்ல இருக்காராமே, அவர் கப்பல்ல ஒரு லோடு தர்பூசணி அனுப்பி விட்டாராம். அதை போட்டு தான் கடை போட்டுக்கிட்டு இருக்கா. ஜூஸ் பத்து ரூபா பத்து ரூபான்னு வித்துக்கிட்டு இருக்கா.
அப்படியாட்டி எனக்கு தெரியாம எந்த மாமா சிங்கப்பூர்ல இருக்காரு? சரி வரட்டும், விசாரிப்போம்.
பாத்தியாட்டி உன் மருமவ எப்படி இருக்கான்னு உனக்கு தெரியாம எல்லாம் செய்யுதா. நீ கண்டிச்சு வைக்காம விட்டுருக்க. மாமியார் சொல்லு கேட்டு அடங்கி நடக்க வேண்டாமா? என் மருமவளை எப்படி இருப்பா தெரியுமா? நான் நில்லுன்னா நிப்பா, உட்காருனா உட்காருவா. மருமவனே என் மருமவ மாதிரி தான் இருக்கணும். உனக்கும் தான் வந்து வாச்சிருக்காளே. சரி என்ன செய்ய, எல்லாம் உன் தலையெழுத்து.
சீ, என்ன இந்த செல்லத்தாயி நம்ம மருமவளை பத்தி இப்படி பேசுதா? சரி இன்னைக்கு போய் அந்த ஒத்த ரோசா என்ன செய்தான்னு பார்த்துட்டு வருவோம்.
சரி மங்கம்மா, நான் போயிட்டு வரேன். என் மருமவ வந்துருவாள்ல, அவளுக்கு சூட கறியை பொரிச்சு வைக்கணும். குழம்பெல்லாம் வச்சு வச்சுட்டேன். கறி பொரிச்ச பிள்ளை நல்லா திம்பா, சூட திம்பால. நான் போய் செஞ்சு வைக்கேன். போயிட்டு வரட்டா? சரி நான் போயிட்டு வரேன். நீ போய் எதுக்கும் உன் மருமவளை ஒரு கண்ணு பாத்துக்கோ. இப்படியே விட்டு வைக்காத. இன்னைக்கு இதெல்லாம் செய்தாளுவ, நாளைக்கு வேற என்னென்னமோ செய்வாளுக. நீ அப்படியே மண்டைய மண்டையை ஆட்டிட்டு உட்காந்துக்கிட்டு கடை. ஒரு வழியா பத்த வச்சு விட்டாச்சு. இன்னைக்கு மாமியாருக்கும் மருமகளுக்கும் சரியான சண்டை நடக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் முடிய பிடிச்சி ஆஞ்சி சண்டை போட்டு ரோட்ல கிடப்பாளுக. நம்ம பெறவாட்டி வந்து வேடிக்கை பார்ப்போம்.
இவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் மருமவளை பத்தி என்கிட்டயே வந்து குறை சொல்லுவா. ச்சே, இந்த ஒத்த ரோசை இப்படி பண்ணிருக்க கூடாது. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நான் என்ன வேண்டான்னு சொல்ல போறேன்? இவளுக்கு எப்படி கிடைச்சது இந்த தர்பூசணி பழம்? சரி நம்ம போய் என்ன செய்தான்னு பார்த்துட்டு வருவோம்.
அடி பாவி ராதா, இப்படி அநியாயமா செல்வியை கொன்னுட்டியே.
என்னது, நான் கொன்னேனா? நீ தான் ஜூஸ்ல விஷத்தை கலந்து அவளை கொன்னுட்ட. உன் கடையில ஜூஸ் குடிச்சிட்டு தான் இங்க வந்து விழுந்தா.
இங்க பாரு ராதா, சும்மா சும்மா பொய்யெல்லாம் சொல்லி என் வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்காத பாத்துக்கோ. என் கடையில ஊர்ல உள்ளவங்க அத்தனை பேர் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போனாங்க, யாருக்குமே எதுவுமே ஆவல. இவ வந்து உன் கடையில குடிச்ச பிறகுதான் உளுந்திருக்கா. நீ தான் ஜூஸ்ல என்னத்தையோ கலந்து கொடுத்துருக்க. இவளுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. என் கடையில ஜூஸ் குடிக்கும் முதல்ல இவன் நல்லா தான் இருந்தா, உன் கடைக்கு வந்த பிறகுதான் உளுந்தா. அதனால நீ தான் காரணம்.
நான் ஒண்ணு இவளை கொல்லலமா, இவளே தான் வந்து விழுந்தா. ஏற்கனவே ஒரு படியா வருதுன்னால உன் கடையில வேற ஜூஸ் குடிச்சிட்டு வந்தால, நீ என்னத்த கொடுத்தேன்னு தெரியல, வந்து விழுந்தா செத்துட்டா.
அடி பாவி, இப்படி அநியாயமா பொய் சொல்லுதியே. இரு, இப்பவுமே போலீஸுக்கு போன் அடிச்சு உன்னைய சொல்லி கொடுக்கேன்.
என்னது, போலீஸ்ல சொல்லி கொடுக்க போறாளா? போலீஸ் வந்தாங்கன்னா உடனே கண்டுபிடிச்சிருவாங்களே. என் ஜூஸ சோதனை போட்டாங்கன்னு தெரிஞ்சு போயிரும். இது பழைய கெட்டு போன எலுமிச்சை மரத்துல போட்ட ஜூஸ்னு. ஐயோ, போலீஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ண விடக்கூடாது. மாலா விடு விடு, பிரச்சனை எதுக்கு? இவ உன் கடை ஜூஸ் குடிச்சும் சாவல, என் கடை ஜூஸ் குடிச்சும் சாவல. இவளுக்கு ஒரு படியே வந்துச்சுல, அதனாலதான் உளுந்து செத்துட்டா. நீ எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த டெட் பாடியை தூக்கி ஒரு ஓரமா போட்டுட்டு நம்ம வியாபாரத்தை பாப்போம்.
என்னது, டெட் பாடியை தூக்கி தூர போட்டுட்டு வியாபாரத்தை பார்க்க போறியா? ஊர்க்காரி ஒருத்தி உன் கடவாசல்ல செத்து கிடக்கா, அவளை அப்படியே போட்டுட்டு வியாபாரத்தை பாப்பியோ? இரு, நான் தலைவருக்கு ஃபோன் அடிச்சு போலீஸ்க்கு எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு வர சொல்லுதேன். என்ன ஏதுன்னு அவங்க பார்க்கட்டும். போலீஸ் நம்பர் என்னதுன்னு தெரியலையே.
அட கடவுளே, இவ மாட்டி விடாம விட மாட்டா போல. மாலா மாலா வேண்டாம் வேண்டாம், போலீஸ்க்குலாம் போன் அடிக்காத. எம்மாடி, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தேன்னா தூக்கிட்டு போய் எரிச்சிருவாளுக, இல்லைன்னா புதைச்சிருவாளுக. நாம ஓடி போயிருவோம்.
என்னம்மா மாலா, ஜூஸ் கடை போட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டு தான் வந்தேன். கடை எப்படி போகுது?
வாங்க டாடி, கடை நல்லா போகுது. நீங்க ஜூஸ் குடிக்கீங்களா? உங்கள்கிட்ட துட்டுலாம் வாங்க மாட்டேன், உங்களுக்கு எப்பவுமே இலவசம்தான்.
நீ ஜூஸ் கடை போட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேம்மா. ஆனால் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு போனாங்க. அதனால தான் சரி ஜூஸை குடிச்சு பார்த்துருவோமேன்னு வந்தேன். எனக்கு ஒரு ஜூஸை போடு, குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுதேன்.
அப்படியா டாடி? சரி சரி, இந்த தாரேன் இருங்க.
மாலா, சும்மா சொல்லக்கூடாதுமா. எல்லாரும் சொல்லும் போது நான் நம்பவே இல்லை. இப்போ குடிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது உன் ஜூஸ் நல்லா டாப் டக்கரா இருக்கு.
அப்படியா டாடி? சரி சரி, இன்னொரு கிளாஸ் தரட்டா, குடிக்கீங்களா?
வேண்டாமா, நல்ல பெரிய கிளாஸ்ல கொடுத்துட்டேல்ல. ஒரு ஜூஸ் குடிச்சதுக்கே வயிறு நிறைஞ்சிட்டு. நீ வேணா பார்சல் கட்டி தரியா? நான் வீட்டுக்கு கொண்டு போய் ராணிக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுக்கேன்.
ஆ சரி டாடி, இருங்க, இந்த ஒரு நிமிஷத்துல பார்சல் கட்டி தாரேன்.
ஆஹா, தலைவர் வந்திருக்காரே. இன்னைக்கு நல்ல வேட்டை தான். இன்னைக்கு அவர் விடக்கூடாது. நம்ம ஜூஸ் பூரா அவர் தலையில கட்டிடணும். தலைவரே, என்ன ஜூஸா குடிக்கிறீ?
ஆமாம்மா ராதா, மாலா கடை ஜூஸ் நல்லா இருக்கு பார்த்துக்கோ. நீயும் வேணா குடிச்சு பாக்கியா?
இந்த மானங்கெட்ட ஜூஸ நான் வேற குடிக்கணுமாக்கும்?
ஏம்மா உண்மையை தம்மா சொல்லுதேன், ஜூஸ் நல்லா இருக்குமா. மாலை எப்பவுமே ஏதாட்டும் ஒன்று ஏட்டிக்கு பூட்டி செஞ்சுக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு தான் அருமையா போட்டிருக்கா. ஜூஸு சூப்பரா இருக்கு, குடிச்சு பாரு. என்னம்மா இது? உனக்கு ஜூஸ் வேணா மாலாட்ட கேட்க வேண்டியதானே, அவ போட்டு தந்திருப்பாள்ல. எதுக்கு நான் குடிச்சுக்கிட்டு இருக்கிற ஜூஸ் இப்படி புடுங்குதே? ஏம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்ட? நான் குடிச்சுக்கிட்டு இருக்கிற ஜூஸை புடுங்கி கீழே இப்படி போட்டு உடைச்சிட்ட. உனக்கு இது நியாயமா இருக்கா? என்ன மெண்டல் கிண்டல் பிடிச்சிட்டா? எதுக்கு இப்படிலாம் செய்த?
தலைவரே, நானும் ஜூஸ் கடை தான் வச்சிருக்கேன். என் கடையில வந்து ஜூஸ் குடிக்க வாங்க. இவ கெட்டு போன பழத்துல போட்டு தருவா. நான் அப்படிலாம் கிடையாது. நல்ல சுத்தமான புதுசா பறிச்சிட்டு வந்து எலுமிச்சை பழத்துல நல்ல ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், வந்து குடிக்க வாங்க. இந்த மானங்கெட்ட ஜூஸ் போய் குடிச்சிட்டு கிடக்கீரு, என் கடைக்கு வாங்க.
ஏம்மா நீ பண்றதெல்லாம் உனக்கே கொஞ்சம் அநியாயமா இல்லை? நீ கடை வச்சிருந்தீன்னா மரியாதையை வந்து கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன். இப்படி கையில குடிச்சுக்கிட்டு இருக்கிற ஜூஸை புடுங்கி தூர வீசிட்டு கூப்பிடுத, இது உனக்கே மரியாதையா இருக்கா? ஒரு தலைவர் அவமரியாதை பண்ற இப்படி?
ராதா, நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. உன் கடைக்கு வந்தவங்களுக்கு தான் நீ ஜூஸ் கொடுக்கணும். என் கடைக்கு வந்தவங்களும் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உன்னைய போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவேன். ஓடிரு.
வாங்க தலைவரே, என் கடையில வந்து ஜூஸ் குடிக்க வாங்க, நல்ல ஜூஸ் தாரேன்.
ஏம்மா முதல்ல கையை விடுமா.
என்ன ராதா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க டேடியவே கையை பிடிச்சி இழுப்ப? இரு வாரேன் உனக்கு. டேடி நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்களை காப்பாத்துறேன், இருங்க. அடியே ராதா, எங்க டேடியை விடுடி.
ஆ விடுவாங்க விடுவாங்க, டாடி கேடி எல்லாம் கிடையாது. இன்னைக்கு தலைவர் என் கடையில ஜூஸ் குடிச்சுதான் ஆகணும்.
டேடி வாங்க டேடி, வந்துருங்க. அவ கடைக்கு போகாதீங்க, அவ உங்களை கொன்றுவா. நான் உங்களுக்கு நல்ல ஜூஸ் தரேன்.
தலைவரே அவ கிடக்கா, அவ சொல்றதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. என் கடைக்கு வாங்க, நான் உங்களுக்கு இலவசமா ஜூஸ் தரேன்.
டேடி நீங்க கவலைப்படாதீங்க டேடி, இன்னைக்கு நானும் அவளான்னு ஒரு கை பாத்துருதேன்.
ஏம்மா ரெண்டு பேரும் என்னைய விடுங்கம்மா, நான் வீட்டுக்கு ஓடிருதேன்.
அடியே உட்டுறடி உட்டுரு, செல்வியை கொண்ட மாதிரி எங்க டேடியும் கொன்றாத, உட்டுரு உட்டுரு.
ஏம்மா விட்டுருங்கம்மா, டேடி டேடின்னு என்னையும் டெட் பாடி ஆக்கிறாதீங்கம்மா.
டேடி டேடி அவ கடைக்கு போவாதீங்க டேடி, செல்வி இப்ப தான் அவ கடையில ஜூஸ் குடிச்சு செத்து போயிட்டா.
என்னது செத்துட்டாளா? ஏம்மா என்னையும் கொன்றாதீங்கம்மா, என்னையும் விட்டுருங்க.
தலைவரே இவ பொய் சொல்லுதா, அவ கடையில ஜூஸ் குடிச்சுதான் செத்தா. என் கடையில ஜூஸ் குடிச்சு ஒண்ணும் சாவல. நீங்க வாங்க, உயிரோட இருக்கீங்க நிரூபிச்சு காட்டுவோம். வாங்க என் கடையில ஜூஸ் குடிங்க.
டேடி பார்சல் ஜூஸ் கட்ட சொன்னீங்கல்ல, கட்டி வைக்க வாங்க.
மருமோளே இங்க என்ன நடக்கு? ஜூஸ் கடை போட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டு வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா விளையாட்டு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. என்னையும் சேர்த்துக்கோங்க மருமோளே.
மங்கம்மாக்கா நீங்களாவது என்னையும் காப்பாத்துங்க, என் உயிர் போயிரும் போல.
தலைவரே போற உயிரு என் கடை ஜூஸ் குடிச்சிட்டு போட்டோம். வாங்க வாங்க.